எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் என்னவென்று பார்ப்போம். பச்சை பால் கொண்டு தயாரிக்கப்பட்ட சீஸ், பச்சை பால் கொண்டு தயாரிக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் கர்ப்பிணி பெண்கள் உட்கொள்ளவே கூடாது. ஏனெனில் பச்சை பாலில் இகோலை என்னும் கிருமி இருக்கும். இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்தி தாய் மற்றும் சேய்க்கு மிகுந்த பாதிப்பை உண்டாக்கும். மீன்களில் மெர்குரி அதிகம் இருக்கும். இது குழந்தைக்கும் மற்றும் தாய்க்கும் பாதிப்பை உண்டாக்கும். அதிலும் காணங்கெழுத்தி, ஸ்வார்டு ஃபிஷ், சுறா போன்ற அறவே கூடாது. கிரில் செய்யப்பட்ட கடல் உணவு பதப்படுத்தப்பட்டு கிரில் செய்யப்பட்ட ஸ்டெரியோ என்னும் பாக்டீரியா இருக்கும். இந்த பாக்டீரியா தாய் மற்றும் சேய்க்கு பல்வேறு நோய்களை வரவழைக்கும். சீமை சாமந்தி டீயை அதிக அளவுக்கு கர்ப்பிணி பெண்கள் பருகினால் அதனால் குறைப்பிரசவம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. அதனால் அதையும் தவிர்க்க வேண்டும். பச்சை பச்சையாக இருக்கும் பப்பாளியை கர்ப்பிணி பெண்கள் உட்கொண்டால் அதனால் உடல் வெப்ப அளவு அதிகரித்து அதனால் கருச்சிதைவு ஏற்படும். அதையும் தவிர்க்க வேண்டும். பாதியாக வேக வைக்கப்பட்ட இறைச்சியை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அது நன்கு சமைக்கப்பட்டிருக்க வேண்டும். பாதியாக வேக வைத்த இறைச்சியில் தாய் சேய்க்கு பல தொற்று நோய்கள் உண்டாகும் வாய்ப்புண்டு.